Chanakyaa வின் உரை வீச்சு. இந்து மதம் தான் தமிழர் மதமா? பாண்டே முன்னிலையில் அர்ஜுன் சம்பத் முழங்குகிறார். டிசம்பர் பதினாறு சனிக்கிழமை இரவு ஏழு மணி, ஸ்ரீ ராகவேந்திரா சபா மந்த்ரா மஹால், sri rangam, திருச்சி. அனுமதி இலவசம்.
ஆறு மாதத்தில் முடியுது. பதினொன்றரை கோடி ஆறு மாதத்தில் முடிச்சிடுவோம். பதினொன்றரை கோடி மேலே ஒரு இரநூத்தி இரநூத்தம்பது பேர் நின்று ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு ஹால் இருக்குது. ஒரு நூற்றி இருபத்தி நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி டைனிங் ஹால் இருக்குது. அதனால் அந்த ஸ்ரீரங்கம் மக்களுக்கு பின்னால் வந்து டூ வீலர் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டு வைக்கிறோம். எல்லா வசதியும் உள்ள பஸ் ஸ்டாண்டாக இது இருக்குது. முதலமைச்சர் பதினொன்றரை கோடி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அங்கே ஓம்னி பஸ் ஸ்டாண்டு நம்ம இது பக்கத்தில் கொள்ளடங்கரை பக்கத்தில் ஆறு ஏக்கர் நிலம் நம்ம நகராட்சி இடத்த அறநிலைத்துறை எடுத்துக்கிட்டாங்க. அவங்ககிட்ட கேட்டிருக்கான். அவங்க கொடுத்தாங்கன்னா கம்ப்ளீட் அந்த பதினோரு ஏக்கர் இருக்குது. ஓம்னி பஸ் இங்கே போ ஸ்ரீரங்கத்தில் வைக்கிற மாதிரி ஒரு இது ரெடி பண்ணியிருக்கோம். கோர்ட்டு வேறு அங்கே கொடுக்குறோம். கோர்ட்டுக்கு ஒரு மூணு ஏக்கர் கடன் இடம் கொடுக்குறாங்க. அதான்
இல்லை, இப்போ இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு இப்போ டிசம்பருக்குள்ளே ஓப்பன் ஆகணும். ஆனால் என்னக்கா
முடியுமா முடியுமா நீங்கள் பார்த்து நாங்கள் வேகமாக வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
இல்லை, எப்போ அது ஓப்பன் ஆகணும்?
கொஞ்ச நாள் சேஃபுக்கு வந்து பஸ்ஸு போக்குவரத்து மாதிரி எல்லாம் பண்ணால் தானே. அன்றைக்கி போய் பார்க்குறேன் எப்போன்னு கேட்டு முதலமைச்சர்கிட்ட டைம் வாங்கி அவரை கூட்டு வந்துருக்கேன்.
இல்லை, இப்போ சென்னையில் இன்னும் பல இடத்துல என்ன தண்ணி தேங்கி நிற்கிது அப்படின்னு
ஒரு இடத்துல நசரத்பேட்டை ஒன்று, நேற்று வந்து ஆவடியிலேருந்து நேற்றே டிஎம்இ போய் அதையும் கிளியர் பண்ணிட்டு வந்துட்டேன். நீங்கள் எதையும் சும்மா நாச்சும் கிளப்பி விடாதீங்க, தண்ணிலாம் இல்லை.
இப்போ ஆனால் இப்போ நாடாளுமன்றத்தில் இப்போ அஞ்சு எம்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஏங்க ஸ்ரீரங்கத்தில் இருக்க நாங்கள் லோக்கல், எங்களை போய் அது நாடாளுமன்றத்தில்.